வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு திறமையுண்டு. இதோ உங்களுக்காக அந்த கவிதை. கடவுளின் கரம் என் பேனா முனையின் வரம். கடவுளின் கரம் என் பேனா முனையின் வரம். என் படைப்புக்கள் எல்லாம் என் இதய ஊற்றிலிருந்து எதார்த்தமாய் எழுதப்பட்டவை. நாடி நரம்புகள், உள்ளம், உணர்வுகள், சிந்தனை, செயல்கள் எல்லாம் பேனா முனையிலிருந்து பெருக்கெடுத்தவை. ஆக்கங்களாய் அடுக்கப்பட்டவை, பொக்கிஷங்களாய் போற்றப்பட்டவை. ரசித்தவை, ருசித்தவை, தொட்டவை, பட்டவை, விரும்பியவை, அழகானவை, அன்பானவை, நட்பானவை எல்லாம் காதலின் வடிவங்களாய் கட்டப்பட்டவை. இயற்கை, செயற்கை, அறிவு, அந்தஸ்து, அந்தரங்கம்,உள்ளரங்கம், உண்மை, பொய், ஆண்மை, பெண்மை, தலைமை, தாய்மை இவை அறிவின் நுணுக்கங்களாய் தூவப்பட்டவை. பணம், கௌரவம், உயர்ந்தவை, தாழ்ந்தவை, இன்பம், துன்பம், இகழ்ச்சி, புகழ்ச்சி, சோகம், தாகம், வறுமை, வெறுமை வல்லமையின் கோலால் வரையப்பட்டவை. என் மூச்சின் ராகங்கள் இவை காற்றோடு கலந்தவை, இதயத்துள் நுழைந்தவை, மனங்களை வென்றவை, காயங்களை ஆற்றியவை, அறிவால் அரங்கேற்றப்பட்டவை. இவை கடவுள் எனக்கு தந்த வரம். அவை பேனா முனையில் எழுதப்பட்ட கரம். என் படைப்புக்கள் எல்லாம் என் இதய ஊற்றிலிருந்து எதார்த்தமாய் எழுதப்பட்டவை. நாடி நரம்புகள், உள்ளம், உணர்வுகள், சிந்தனை, செயல்கள் எல்லாம் பேனா முனையிலிருந்து பெருக்கெடுத்தவை. ஆக்கங்களாய் அடுக்கப்பட்டவை, பொக்கிஷங்களாய் போற்றப்பட்டவை. ரசித்தவை, ருசித்தவை, தொட்டவை, பட்டவை, விரும்பியவை, அழகானவை, அன்பானவை, நட்பானவை எல்லாம் காதலின் வடிவங்களாய் கட்டப்பட்டவை. இயற்கை, செயற்கை, அறிவு, அந்தஸ்து, அந்தரங்கம்,உள்ளரங்கம், உண்மை, பொய், ஆண்மை, பெண்மை, தலைமை, தாய்மை இவை அறிவின் நுணுக்கங்களாய் தூவப்பட்டவை. பணம், கௌரவம், உயர்ந்தவை, தாழ்ந்தவை, இன்பம், துன்பம், இகழ்ச்சி, புகழ்ச்சி, சோகம், தாகம், வறுமை, வெறுமை வல்லமையின் கோலால் வரையப்பட்டவை. என் மூச்சின் ராகங்கள் இவை காற்றோடு கலந்தவை, இதயத்துள் நுழைந்தவை, மனங்களை வென்றவை, காயங்களை ஆற்றியவை, அறிவால் அரங்கேற்றப்பட்டவை. இவை கடவுள் எனக்கு தந்த வரம். அவை பேனா முனையில் எழுதப்பட்ட கரம்.
இவை கடவுள் எனக்கு தந்த வரம், அவை பேனா முனையில் எழுதப்பட்ட வரம். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இந்த கவிதை பிடிச்சிருந்தால், இதை போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.